நம் தாயவள் கருவுற்ற போதே நம்முள் கலந்து நம் உயிருள்ள மட்டில் நமக்கு உணர்வூட்ட காத்திருக்கும் தமிழுக்கு முதல் வணக்கம். இந்த அற்புதமான இந்த மாலை பொழுதில் இத்தனை அவை நிறைந்த கரகோஷத்துடன் நமது குழந்தைகளின் தமிழும் கலையும் அத்தனை அழகு. அச்சில் ஏறிய தமிழ் அழகுதான், ஆனால் மழலையின் எச்சில் பட்ட தமிழ் அதைவிட அழகு என்பது இங்கதான் தெரியுது. எவ்வளவு அதாவது இந்த கடைசியில் நடந்த அந்த பொம்மலாட்டம்ல பார்த்தோம், அனைத்து குழந்தைகளும் அதுல பொம்மை மாதிரி இப்படி பக்கத்துல உள்ளவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிட்டு ஒண்ணு பேசிட்டு, இல்ல அடுத்து நீதான் நீ முதல்ல போன்னு சொல்லிட்டு கவனமா மறுபடியும் அதை ஆட்டத்துக்கு போகுது. அழகு, கவிதை, கவிதை சொல்லியிருக்காங்க. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பு கொடை தயை பிறவி குணம். இதை இங்க பார்க்கிறேன் நண்பர்களே, அவ்வளவு அழகாக இருக்கிறது. இந்த இந்த நிகழ்வுல வந்து ஒவ்வொரு நிகழ்வா நான் வந்து சொல்றேன். அதுக்கு முன்னாடி அனுராதா கங்காதரன் அவர்கள் இப்ப சமீபத்துல சேலத்துக்கு இந்த பன்னிரெண்டாம் தேதி போயிட்டு தமிழ் பணி செம்மல்ன்ற ஒரு விருது வாங்கிட்டு வந்தாங்க. அதற்கு நம்முடைய மனம் திறந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவிக்கணும். ஏனெனில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நான் பார்ப்பது தமிழையும் கலையையும் நாம் திரைப்படங்களை தாண்டி, மொபைலை தாண்டி, டெலிவிஷனை தாண்டி அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்த வேண்டும். அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த சுவை தெரியாம தான் கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். தமிழ் சுவை தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த எத்தனை அந்த கில்லி, பம்பரம், அந்த எவ்வளவு விளையாட்டுக்களை பற்றி இங்க சொல்லிட்டு போனாங்க. ஒவ்வொரு நிகழ்வும் சினிமாவை தாண்டியும் தமிழ் எவ்வளவு அழகாக இருக்கிறது என்பது இந்த மேடையில். நான் இதை முதல்ல பாத்தீங்கன்னா வசந்த கால வரவேற்புடன் ஆரம்பிச்சாங்க. அடுத்தது மயில்கள் ஆடின உடனே உண்மையாவே பயம் வந்தது. வசந்த காலம் இப்பதான் மழைக்காலம் முடிஞ்சிருக்கு, இந்த மயில்களை பார்த்து உண்மையிலேயே மழை வந்துருமோன்ற பயம் வந்துருச்சு. அந்த அளவுக்கு மிக எழிலாக ஆடினார்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தம்பி சொன்ன மாதிரிதான் உள்ளுக்குள்ள நமக்கு ஆட்டம், அவ்வளவு சந்தோஷம். அடுத்தது வில்லுப்பாட்டு. அது சொல்ல வந்த விஷயம் எவ்வளவு அழகான ஒரு விஷயம் பாருங்க. இதில் அதுக்கு அழகான முறையில் அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் தன்னார்வலர்களுக்கு இங்கிலீஷா இருந்தாலும் பரவாயில்ல, ஹேட்ஸ் ஆஃப்.
சொல்லிக் கொடுப்பவன் தகப்பனெனில், சொல்லிக் கொடுப்பவர் பெற்றோர் எனில், நீங்கள் எல்லாமே அத்தனை குழந்தைகளுக்கும் பெற்றோர் தான். அவ்வளவு அவ்வளவு அருமையா இருக்கு, அவ்வளவு அருமையா இருக்கு. இதுல வந்து சர்ப்ரைசிங் ஃபேக்டர் வந்து இந்த ஒயிலாட்டம். இந்த ஒயிலாட்டம் வந்து அப்படியே அப்படியே ஷாக் ஆயிட்டேன் வடிவேல் சொல்ற மாதிரி.
இந்த எனர்ஜைசர் எடுத்துக்க. ஆ.
மாதிரி ஆயிடுச்சு. என்ன டான்ஸ் ஆடினாலும் இன்னொரு கொஞ்சம் அந்த கடைசியில் ஆடினாங்களே, ஆ வா, அருமை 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 அருமை. அது மாதிரி இந்த வைரமுத்துவின் அந்த கவிதையை எடுத்தது யார் என்று எனக்கு தெரியவில்லை. ரொம்ப அழகா செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு நரேட்டிவ் அந்த இடத்துல ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கான பதிலை சொல்லக்கூடிய ரொம்ப அழகான ஒரு கவிதை அது. ரொம்ப சூப்பர் அந்த கவிதையை எடுத்ததுக்கு. எனக்கு அதை பார்த்துட்டு இருக்கும்போது வைரமுத்து வந்து ஒரு ஒரு தடவை அடுத்த தலைமுறையை பற்றி சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வரும். அடுத்த தலைமுறையை பற்றி பேசும்போது சொல்லுவார், உன்னில் என்னை பார்க்க நினைக்கிறேன், தமிழுக்கு உன்னை வார்க்க நினைக்கிறேன், உன்னிடம் மட்டுமே தோற்க நினைக்கிறேன் என்பார். அடுத்த தலைமுறை முறையிடம் தமிழை தருவதும் அதை கற்றுத் தருவதும் அவர்களிடம் நாம் தோற்று போவதும் கூட அழகுதான். அது இந்த மேடையில ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் சிலப்பதிகாரம். இங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, பெரியவர்களே தமிழில் லகரம் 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 தகராறு தான் நிறைய பேருக்கு. இந்த குழந்தைகளின் பெரும்பான்மை இதை ரொம்ப அழகா உச்சரிக்கிறாங்க. இந்த சிலப்பதிகாரம்லாம் என்னை அப்படியோ அப்படியே என்னுடைய ஒன்பதாவது வகுப்புக்கு என்னை கொண்டு சென்று விட்டது. தேரா மன்னா செப்புவதுடையேன் எள்ளர் சிறப்பின் இமையவர் வியப்ப குழு ஒரு புன்கண் தீர்த்தோர் அன்றியும் வாயிற் கடங்கன். இந்த வரிகளை குழந்தைகளின் நாவில் எவ்வளவு அழகா கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை எளிதா தமிழ் படுத்தி சொல்லியிருந்தாங்க. மிக அழகாக சொன்னாங்க. பக்கத்துல மைதீன் சார் கேட்டாரு, காலையில் தான்ப்பா மதுரையில இருந்து வந்த, மறுபடியும் மதுரைக்கு போன மாதிரியே இருக்குன்னாரு. ரொம்ப அழகான ஒரு ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். எனக்கு வாழ்த்து சொல்லி அடங்கல், அவ்வளோ வந்து சந்தோஷமா இருந்தது பார்க்கும்போது. அடுத்தது வந்து கோலாட்டம். அது இந்த மாதிரி உள்ள ஒரு ஒரு மேடை. நான் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய நான்கு வயதிலிருந்து நான் மேடைக்கு ஏறி, என்னுடைய முதல் மேடை நான் போன தடவை கூட சொன்னேன், பாட வேண்டிய பாட்டு ஒன்று, ஆனால் நான் ஆரம்பித்த பாட்டு ஒன்று. அந்த அந்த நர்வஸ்ல எல்லாம் தப்பாக தான் ஆரம்பித்தேன். ஆனால் இத்தனை மேடை போயிருக்கிறதுனால ஒரு விஷயம் புரியுது, இந்த குழந்தைகள் தங்களுக்குள் அந்த ஒத்திசைவு இருக்கு பார்த்தீங்களா மேடையில். அவர் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடையில ஒரு ஸ்டெப்பை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரிஜினலுக்கு போவாங்க. ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. இந்த கோலாட்டம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சிறப்பாக இருந்தது. அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப தன்னார்வலர்கள் வந்து நீங்க தொடரணும். இன்னும் எவ்வளோ போக வேண்டிய இருக்கு உங்களுடைய பயணம். இந்த பயணத்தை கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளா நான் வந்து கலந்துக்கிறேன். இவங்க கூப்பிடுறாங்க, நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட அன்றைக்கு நம்மளுடைய எனர்ஜி லெவலே வேறையா இருக்கு. உண்மையாவே நம்ம வந்துட்டு குழந்தைகளின் அந்த மேக்கப்பு, அவங்க பேசுற தமிழ்லாம் கேட்டுட்டு போகும்போது அவ்வளோ மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு நான் செல்ல இருக்கிறேன். ஒரு தாய் மொழியை நாம் எதற்காக, அன்னை தமிழ் மொழியை எதற்காக நாம் மறக்காமல் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த தன்னார்வலர்கள் சில மொழி, அந்த ஆளுமை என்ற ஒரு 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 மொழியின் பயன்பாடு இருக்கு பார்த்தீங்களா? நான் உண்மையாகவே வெளியில் நிறைய இடத்துல சொல்லுவேன், குழந்தைகளுக்கு முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசுன்னு சொல்லிட்டு அடுத்தது ஆறுதல் பரிசுன்னு கொடுக்காதீங்க, ஊக்கப்பரிசு என்று சொல்லுங்க. மிக அழகாக சொன்னீங்க, ஊக்கப்பரிசு தான் அது, ஆறுதல்லாம் இங்க கிடையாது. அந்த நடுவருக்கு அந்த நேரத்துக்கு அந்த குழந்தையை சிறந்த பண்ணதாக தோன்றி இருக்கும். அதான் அந்த ஊக்கப்பரிசு நீங்க சொன்னது ரொம்ப அழகு. இந்த மேடையை மிக அழகாக உங்கள் தமிழால் ஆக்கியிருக்கிறீர்கள் சகோதரி, வாழ்த்துக்கள். மிக அழகு, மிக அழகு. இங்க நீங்க சொல்லியிருக்க ஒவ்வொரு தமிழ் அந்த அந்த உச்சரிக்கிறது, அது ஒருத்தவங்களை பத்தி அந்த விவரணையா சொல்றது சூப்பர் சூப்பர். அதுபோல என்ன சொல்ல வந்தேன்னா, தமிழ் ஏன் ஏன் நம் தாய்மொழி, நம் நமக்கு தாய்மொழியாய் தமிழ் இருப்பதால் மட்டும் தமிழ் உயர்ந்து விடாது. நான் ஏன் சொல்றேன்னா நண்பர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன். உலக மொழிகள் எல்லாம் Baa black sheep, have you any wool, yes sir yes sir, two bags full படிச்சிருக்கோம். ஒரு ஆட்டிடம் கூட எனக்கு தருவதற்கு உன்னிடம் என்ன இருக்கிறது என்று உலக மொழிகள் கேட்டிருக்கும் போது, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் என்று பாடிய மொழி தமிழ். தமிழில் இன்னும் ஒண்ணு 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 உண்டு. சின்ன குழந்தையா ஒன்னாவது ரெண்டாவது படிக்குதா, ஒரு அடியில ஆத்திசூடி. கொஞ்சம் வளர்ந்துதா ரெண்டு அடி கூட கிடையாது, ஒன்னே முக்கால் அடியில திருக்குறள். மூன்று அடியில மூன்று முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளுக்கு சொல்லுவதற்கு திரிகடுகம், நான்கு வரியில் சொல்லுவதற்கு நாலடியார், ஐந்து வரியில் சொல்லுவதற்கு சிறுபஞ்ச மூலம், ஆறு வரியில் சொல்லுவதற்கு ஏலாதி. இதுதான் தமிழ். உலக மொழிகளில் உலக மொழிகளில் உண்மையா சொல்றேன், இது பழமையான மொழி என்பதோ நாம் பேசுவதால் இது உயர்ந்தது என்பதோ எல்லாம் என்னுடைய பேச்சு கிடையாது. ஆனால் ஒன்று, உலக மொழிகளில் உலகத்தில் இருக்கும் அத்தனை மார்க்கங்களுக்கும் அத்தனை சமயங்களுக்கும் ஏதேனும் ஒரு மொழியில் மூல நூல் உண்டென்றால் அது தமிழில் மாத்திரம் நண்பர்களே, தமிழில் மாத்திரம்.
இந்து மதத்துக்கு எவ்வளவோ புத்தகங்கள் இருக்கு, கிறிஸ்துவ மதத்திற்கு உண்டு ரட்சணிய யாத்ரீகம் உண்டு, இஸ்லாமுக்கு உண்டு சீரா புராணம் உண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் பெரும்பான்மை பௌத்தத்துக்கும் சமணத்திற்கும். இதையெல்லாம் தமிழில் உண்டு. இந்த தமிழை மிகச் சிறப்பாக மிக அழகாக எந்தவித செலவுமின்றி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கும் இந்த அன்னை தமிழ் அறிவோமுக்கு என்னுடைய அன்பும் நேசமும். ஒரே ஒரு சிறிய இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டு நான் வந்து இடத்துக்கு போறேன். ஒரே ஒரு கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இதை நான் சில மேடைகளில் நான் பகிர்ந்திருக்கிறேன். ஒரு லண்டன்ல ஒரு சர்க்கஸ் நடக்குது. அந்த சர்க்கஸில் நடத்தக்கூடிய அந்த மனிதர் யானை அந்த சர்க்கஸில் வேலையே செய்யலை. கடந்த இரண்டு நாட்கள் மூன்று நாட்களா அந்த யானை வந்து உன்மத்தம் பிடித்திருக்கு, பக்கத்துல யாரையும் போக விட மாட்டேங்குது. என்ன நடக்குது என்ன ஏதுன்னு தெரியல, என்ன பண்றது? யானையை வைத்து நாம வந்து செலவு பண்றது ரொம்ப கஷ்டம், அதனுடைய உணவுக்கு எல்லாத்துக்கும். அந்த ஓனர் என்ன சொல்றாரு, பிசினஸ் தானே, இந்த யானையை நாளை ஆறு மணி காட்சியில் வைத்து எல்லோருக்கும் முன்னாடி சுட்டு கொல்ல போறேன், பார்க்கிறவங்க வாங்க. ஒரு மிகப்பெரிய உயிரினத்தை கொல்வது என்றால் மனிதனுக்கு உள்ள இருக்கிற அந்த வக்கரம் இருக்கு பார்த்தீங்களா, அவ்வளவு கூட்டம் நிரம்பி வழியுது. இவங்க சொல்றதுக்கு அந்த யானை எத்தனை மணிக்கு சொல்லணும் மக்கள் முன்னாடி வைத்துன்னு சொல்லிட்டு இது நடந்தது நடந்தது சொல்றதுக்கு ரெடியா இருக்காங்க. அப்பொழுது ஒரு மனிதர் அங்க உள்ள வர்றார். இந்த யானையை இங்கிலீஷ் லண்டன் இல்லையா, அவர் இங்கிலீஷ்ல பேசுறாரு. இந்த யானையை நீங்க எதுக்கு கொல்ல போறீங்க? ஆமா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குது, சும்மா வச்சுக்கிட்டு அதுக்கு சோறு. ஆஹா, அந்த யானையை நான் பார்க்கலாமா? உனக்கு என்ன பைத்தியமா? பதினைந்து நிமிடங்கள் இந்த யானையை நான் போய் பார்க்கணும். இந்த ஆளை உள்ள அனுப்பு. அந்த ஆள் உள்ள போறாரு. பதினைந்து நிமிடங்கள், இருபது நிமிடம், இருபத்தைந்து நிமிடம் அவர் வெளியே வருகிறார். இப்போது நீங்க போங்க, நீங்க சொல்வது நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த யானை செய்யும் என்கிறார். உள்ளே போனால் ஆச்சரியமாக இருக்கிறது, இந்த யானை ஒரு பூனை போல் தான் சொல்லுவதை செய்கிறது. நீங்க என்ன செய்தீங்க, நீங்கள் யார் என்று கேட்டதற்கு அவர் சொல்லுகிறார், தொப்பியை கழட்டி கொண்டே, நான் இந்தியாவில் வளர்ந்தவன், என் பெயர் எழுத்தாளர் ருட்யார்ட் கிப்ளிங். ருட்யார்ட் கிப்ளிங் என்பது நோபல் பரிசு வென்ற ஒரு எழுத்தாளர். அவர் சொல்லுகிறார், இந்த யானை நீங்கள் சுதந்திரத்துக்கு முன்னுள்ள இந்தியாவில் இது வளர்க்கப்பட்டது, அங்கிருந்து நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இந்த யானை எந்த மொழியை கேட்டதோ, எந்த மொழியை கேட்டு வளர்ந்ததோ அந்த மொழியை இத்தனை ஆண்டுகளாக கேட்கவே இல்லை. இதனால் வந்த உன்மத்தம் தான் அது. புரிகிறதோ புரியவில்லையோ, அந்த யானை ஹிந்தியை கேட்டு வளர்ந்ததென்றால் அந்த மொழியை அரை மணி நேரம் பேசிக்கொண்டே இருந்தேன், அந்த யானை வழிக்கு வந்திருக்கிறது என்று சொல்லுவது இது மிக மிக சத்தியமாக அவர் ஜங்கிள் புக் என்ற புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். நண்பர்களே, இந்த வேலையை அன்னை தமிழ் அறிவோம் செய்து கொண்டிருக்கிறது.
இதுதான் முக்கியம். இதை செய்து கொண்டிருக்கும் கங்காதரன் அவர்களுக்கும் அனுராதா அவர்களுக்கும் அத்தனை தன்னார்வலர்களுக்கும் இது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொண்டு குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் அத்தனை பெற்றோர்களுக்கும் வணங்கி வணக்கம் சொல்லி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. இந்த இந்த அவை என்றென்றும் தேனாக வேண்டும், உங்களுடைய எல்லை வானாக வேண்டும், என்றென்றும் வந்து வாழ்த்துவது நானா பெருமை. நன்றி.